ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா, தற்பொழுது சனியினுடைய பெயர்வின் மூலமாக வருகின்ற சனிப்பெயர்ச்சியில் லாபஸ்தானத்திற்கு சனி வருகின்றார். 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே 2.5 ஆண்டு காலகட்டம் லாபஸ்தானத்தில் சனி அமரப்பெறுவார். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம். சனி நன்மைகளை தருவார் அப்படின்னு சொன்னால் அது 11ஆம் இடத்தில் இருக்கின்ற பொழுதுதான் உச்சபட்ச நன்மைகளை தருவார். அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் இப்பொழுது வருகின்ற சனியினுடைய அந்த பெயர்ச்சி உங்களுக்கு ரிஷப ராசி நேயர்களுக்கு என்ன பலனளிக்கப் போகின்றது அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோங்க. சரிங்களா? நமசிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. yogi jayaprakash வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, வருகின்ற 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி சனிப்பெயர்வு நடைபெற இருக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். அந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக தற்பொழுது கடந்த ஒரு 2.25 ஆண்டுகளாக கும்ப ராசியில் நிலை பெற்றிருக்கின்ற சனி பகவான் அங்கிருந்து நகர்வு பெற்று மீன ராசிக்கு, குருவின் வீடான மீன ராசிக்கு போக இருக்கார். அதன் மூலமாக ஒவ்வொரு ராசிக்கும் சில நன்மைகளும் தீமைகளும் விளைய இருக்கின்றது அப்படிங்கிறது தான் ஒரு அமைப்பு. ஆனாலும் இது பொது பலன். சரிங்களா? பொது பலனுடைய பலம் ஒரு 10% அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிடணும். சரிங்களா? அதற்குட்பட்டு சில ராசிகளுக்கு நன்மைகளையும் தீமைகளையும் தருவார். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த சனியினுடைய பெயர்வு யோகமாக அமைகின்றதா? யோகம்னா எந்தெந்த இடங்களில் நன்மைகளை அவர் வழங்குவார், எங்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கைடன்ஸ் தாங்க இந்த பதிவு. சரிங்களா? ஆக வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு நகர்வு பெறுகின்ற சனியினுடைய பெயர்வு உங்கள் ராசிக்கு எப்படி பலனளிக்க இருக்கின்றது அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா நண்பர்களே? இந்த சனி பெயர்ச்சியில் ரிஷபராசி நேயர்களுக்கு 11ஆம் இடத்திற்கு லாபஸ்தானத்திற்கு சனி வருகின்றார். மிகப்பெரிய யோக நிலை. ஏன்னா 11ஆம் இடத்துல எந்த பாபர் இருந்தாலும் நன்மை, சனி இருந்தால் மிக மிக நன்மை அப்படிங்கிற அமைப்புகளில் தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்பம்னு எல்லாவற்றிலும் கொஞ்சம் ஏற்ற தாழ்வுகளில் இருந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு அனைத்திலும் ஏற்றங்களை வழங்க வல்ல சனி பெயர்ச்சியாக இந்த பெயர்ச்சி அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த சனியின் பெயர்வு மூலமாக 11ஆம் இடத்திலே வருகின்ற சனியினுடைய அமைப்பு முதல்ல என்ன கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இந்த ராசிக்கு அவர் ராஜ யோகாதிபதி. கடன் தொந்தரவுகளில் இருக்கின்றவர்கள் அப்படியே மீட்டு கடன் தொந்தரவுகளிலிருந்து வெளியில் கொண்டு வருவார். பொருளாதார ரீதியாக அப்படியே நிதானமாக வளர்ச்சியை நோக்கி கொண்டு போவார். ஆக பொருளாதார பின்னடைவிலிருந்து கடன் தொந்தரவுகள் குறைந்து பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை நோக்கி பயணப்படுத்தப்படுகின்ற ஒரு பெயர்ச்சி இந்த சனி பெயர்ச்சி. அதனை அடுத்ததாக ஹெல்த் ரிலேட்டடாக கடுமையான தொந்தரவுகள் இருக்காங்க சார், ஏதாவது ஒரு விதத்தில் உடல்நல ரீதியாக பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது, நீடிச்சு மருத்துவ செலவுகள்லாம் போய்கிட்டே இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒன்று மேலே ஒன்று அடி ஹெல்த்தில் விழுந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மருந்தெடுங்க. இந்த காலகட்டத்தில் சரியான மருத்துவர் அடையாளம் காட்டப்படுவார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படுத்துவது மாதிரியான அற்புதமான மருந்துகள் கிடைக்கும். ஆக ஹெல்த்தில் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கிற காலகட்டம். அதனால் மருத்துவ செலவுகளும் உங்களுக்கு குறைகின்ற காலகட்டம். இது ஒரு அமைப்பு.
கல்யாணம் சார் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும், ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண முயற்சிகள் பருவத்தில் உங்கள் வீட்டில் உங்களுக்கோ அல்லது உங்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கோ திருமண முயற்சிகள் மேற்கொண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் முயற்சிகளில் வெற்றியை ஏற்படுத்துகின்ற காலகட்டம். தாராளமாக முயற்சிங்கள். திருமணம், குழந்தை பாக்கியம் சொல்லக்கூடிய வாழ்வின் இது இரு ஆதாரங்களையும் அற்புதமான முறையில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சனியினுடைய பெயர்ச்சியாகவே இந்த sanipeyarchi ரிஷப ராசி நேயர்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இது ஒரு பக்கம். இதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா வேலைங்க, சரியான வேலை இல்லை, இல்லை வேலை இருக்குது ஓகே தான், ஆனால் அடுத்த கட்டத்துக்கு நான் நகரணும்னு நினைக்கிறேன், ஒரு ப்ரொமோஷன் இல்லை, ஒரு சம்பள உயர்வு இல்லை அப்படின்னு அப்படியே கொஞ்சம் தடைப்பட்டு நிற்கிறவங்களுக்கு, ஒரு லெவலுக்கு மேலே உத்தியோகத்தில் போக முடியாமல் நிற்கிறவங்களுக்கு உத்தியோகத்தில் அடுத்த கட்ட வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத பெயர்ச்சியாக இந்த பெயர்ச்சி அமைகின்றது அப்படிங்கிறதுல ரிஷபத்துக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக உத்தியோக உயர்வுகள் கிடைக்கும், பொருளாதார மேன்மைகள் கிடைக்கும், இதெல்லாம் சிறப்பு. கொஞ்சம் பேங்க் பேலன்ஸ் இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம், அந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்புகளை கொண்ட காலகட்டமாக அமைகின்றது. யாராவது வீடு வாங்கணும், வண்டி வாகனம், சொத்து வாங்கணும், ஏதாவது ஒரு முயற்சியில் ஒரு அப்படியே கால் எடுத்து வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பீரியட் நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். சகலத்திலும் வெற்றியை ஏற்படுத்தும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஓரளவு வண்டி ஓடுது, ஆனால் பெரும் வளர்ச்சி இல்லைப்பா சொல்கிற அளவுக்கு. வேலைக்கு போகிறவனே அதை சம்பாதிச்சிடறான், நான் தொழில் பண்ணி அவ்வளோதான் சம்பாதிக்க முடியுது, தொழிலில் பெரும் சொல்லுகின்ற அளவுக்கு வளர்ச்சி இல்லை அப்படின்னு கொஞ்சம் மனம் குமுறுகின்ற ரிஷப ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்து அப்படியே ஒரு உயர்வு, நல்ல லாபம் கிடைக்கும். தொழில் அடுத்தடுத்து இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு போகிற மாதிரியான ஒரு அற்புதமான வளர்ச்சி கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். சிலர் புதிதாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க தொடங்குவீங்க. ஆக தொழில் சார்ந்து ஒரு நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெற்றுக் கொடுப்பது மாதிரியான ஒரு சனி பெயர்ச்சியாக இந்த sanipeyarchi உங்களுக்கு ரிஷபத்திற்கு அமைகின்றது. உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்கிறத காட்டிலும் சுருக்கமாக சொல்கிறேன். வேலை, தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கை, திருமண அமைப்பு, புத்திரபாக்கியம், படிப்பு ஆக அனைத்து அமைப்புகளிலும் இந்த sanipeyarchi சாதகமாக அமைகின்றது. உங்களுக்கு நற்பலன்களை வழங்குகின்ற அமைப்புகளில் அமைகின்றது. இந்த மாதிரியான பீரியட்லாம் 30 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே கிடைக்கின்ற பீரியட், சனி 11ல் வர்றதெல்லாம். ஆக ஓடி உழைச்சி அடித்து பட்டையை கிளப்பிடலாம், அவ்வளவுதான் பலன். சரிங்களா? இதுக்கு மேலே பலன்லாம் கிடையாது. உழைக்க நீங்கள் தயாராக இருந்துக்கிடுங்க. சரிங்களா? இது அங்கே பலன் ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும். சரிங்க, இது வந்து கோச்சாரத்தின் அடிப்படையிலான பொது பலன். இதோடைய பலம் எவ்வளவுங்க? 100க்கு 10% தான் கோச்சாரத்தோட பலம். அப்போ நம்ம இப்போ கூவுன கூவு எல்லாமே எதுங்க? அந்த 10% உட்பட்டு தான். அப்போ எதுங்க முக்கியம்? உங்களுக்குன்னு ஒரு சுய ஜாதகம் இருக்கும், நீங்கள் பிறந்த நேரத்தின் அடிப்படையில். அந்த சுய ஜாதகப்படி ஒரு தசாபுக்தி ஓடும். அதுதான் மிக வலுவான அமைப்பு. உங்களுடைய சுய ஜாதகத்தை கொண்டு போய் ஜோதிடர்கிட்ட பார்த்துங்க. உங்களுடைய ஜாதகமும் வலுத்துருச்சு, தசாபுக்திகளும் நல்ல அமைப்பில் இந்த பீரியடில் போகுது அப்படின்னு சொன்னால் உங்களை போன்று வாழ்வாரும் வெற்றியை குவிப்பாரும் இந்த உலகில் இல்லை அப்படிங்கிறதான் அர்த்தம். ஒருவேளை சுய ஜாதகப்படி சரியில்லாத தசாபுக்தி போகுது. இப்போ நான் பாடின பாருங்க பாட்டு, பெருசாக எந்த மாற்றமும் தெரியாது. வாங்குற அடியை தாக்கு பிடிக்கிற பலத்தை மட்டும்தான் இந்த sanipeyarchi கொடுக்கும். ஆக உங்கள் ஜாதகமே நல்லா புரிஞ்சுக்கிடணும், உங்களின் ஜாதகமே இறுதியானது உறுதியானது அப்படிங்கிறத ரிஷபராசி நேயர்கள் மனதில் வச்சுக்கிடணும். அதை மனதில் வச்சுக்கிட்டு செயல்படுங்க. ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த முடிவையும் எடுத்து பெரிய பெரிய தொழில் அமைப்புகள் அகலக்கால் வைக்கிறவங்களாம் ஜாதகத்தை பார்த்து வைக்கிறது நல்லது. கோச்சாரத்தை நம்பி பெரிய அமைப்பில் காலை வைக்கிறது, ஓட்ட பரிசலை நம்பி ஓடுகின்ற ஆற்றில் இறங்குகின்ற கதை அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கணும். ஆக சுய ஜாதகத்தை பாருங்கள், அதுவும் வலுத்துருச்சுன்னா ரிஷபத்திற்கு எல்லாமே ஏற்றம், நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.